ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி நாற்பத்தாறாவது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. திருவிக்ரமாவதாரத்தை பற்றி இருக்குது, பாருங்க எப்படி இருக்குது. விஸ்மாபிதேவ பவதி மணிபாதரக்ஷே வைரோச்சனேஹே விதரண ததா விதேன ஏதாவதா அலம் இதி தேவி கிரகீதபாதாநாதம் த்ரிவிக்ரமம் அவராய அவ அவாரயத இவ நாதைஹி. விஸ்மாபிதேவ பவதி மணிபாதரக்ஷே வைரோச்சனேஹ விதரணேன ததா விதேன ஏதாவதா அலம் இதி தேவி கிரகீதபாதா நாதம் விக்ரமம் அவாரயத இவ நாதைஹி. சொல்லிட்டு திருவிக்ரமாவதாரம் பற்றின்னு இப்படி இருக்கு. மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே தேவி தேவியே பவதி தேவரீர் வைரோச்சனேகே விரோச்சனனின் மகனான மகாபலி சக்கரவர்த்தியின், விரோச்சனம் அவரோட பிள்ளை, அதனால் வைரோச்சனன் இருக்கு. வைரோச்சனேகே விரோச்சனின் மகனான மகாபலி சக்கரவர்த்தியின் விதரணேன கொடைவள்ளல் தன்மையால் கேட்டதெல்லாம் கொடுத்துட்ருக்கார். இந்த பெருமான் போய் கேட்டான் மூவடி நிலம், அதை கொடுத்தான். இவன் வாமனன் ஒரு கள்வனாக திருவிக்கிரமனாக வளர்ந்தான். அதெல்லாம் நினச்சி பார்க்குறார் அவர். பாதுகா பார்க்கறது ரொம்ப அசந்து போயிடுறது. அதனால தான் விஸ்வா வி விஸ்மா பிதேவ மிகவும் வியப்புற்று, அது பிரெத் டேக்கிங்னு டைரெக்டாக சை மீனிங் இங்கிலீஷில் பிரெத் டேக்கிங்னா உங்களுக்கு புரிஞ்சுது. அது தமிழில் மிகவும் வியப்புற்று. ததாவிதேன, ததாவிதேன அதன் அடிப்படையில், ததாவிதேன அதன் அடிப்படையில் நாதம் திருவிக்ரமம் திருவிக்ரமனாக நிமிர்ந்த பெருமானின் கிரகீத பாதா திருவடிகளை இறுக பற்றி கொண்டு விட்டது. பெருமாள் காலில் தான் இருக்குது, திருவடியில் தான் இருக்குது பாதுகை. இதை ரொம்ப இறுகப்படி இறுக பிடிச்சுட்டு இருந்தான். அப்போ திருவே அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய குடல் கொடை வள்ளல் தன்மையை கண்டு வியந்து இறுக பற்றி ஏதாவதா அலம் இதி, சுவாமியே இதுவரையிலையும் கொடுத்த தண்டனையே போருமே அப்படின்னு சொல்லித்தான், இந்த தண்டனையே போதுமன்னோ என்று. ஏதாவாதான்னா இதுவரையில் நடந்ததுன்னு அர்த்தம். அப்புறம் தண்டனை சேர்த்துக்கிறோம், அலம்னா போரும்னு அர்த்தம். ஸோ ஏதா ஏதாவதா அலம் இதி, இதுவரையில் கொடுத்த தண்டனையே போதுமன்னோ போதுமன்னோ என்று நாதை உமது இனிய நாதத்தினால் அவாரயத இவ கோரிக்கை விடுத்தீர் போலும். அதனால்தான் அவர் அதிகமாக தண்டிக்கலை, அவனோட தலையில் கால் வச்சு அந்த அந்த அவதார பர்பஸை முடிச்சுட்டார் சுவாமி. அதனால் இது இந்த பாதுகை தன்னுடைய இனிய நாதத்தால் வைத்த கோரிக்கையின் காரணமாக தான் இது நடந்தது அப்படின்னு நம்மள்கிட்ட சொல்கிறார் சுவாமி தேசிகன். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சிடலாம். விஸ்வா தப்பு தப்பாக இருக்குது, சாரி. விஸ்வா விஸ்மாபிதேவ பவதி மணிபாதரக்ஷே வைரோச்சனே விதரணேன ததாவிதேன ஏதாவதா அலம் இதி தேவி கிரகீதபாதா நாதம் த்ரிவிக்ரமம் அவர் அவாரயத அவாரயத இவ நாதைஹி. அவாரயத இத அப்படின்னா காலை பிடிச்சிட்டு ரொம்ப வேண்டி சொல்லித்தான் அந்த பாதுகை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.